வருகை காலம் மூன்றாவது வாரம் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை நற்செய்தி வாசகம் புனித லூகா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய ஆறாம் மாதத்தில்

அவர் பெரிய பிராய் இருப்பார் உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் அவருடைய தந்தை தாவிதின் அரியனே ஆடுதாகிய கடவுள் அவருக்கு அளிப்பார் அவர் யாகோபின் குடும்பத்தின் மீது ஏஞ்சென்றும் ஆட்சி செலுத்துவார் அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார் அதற்கு மரியா வானவர்களிடம் இது எப்படி நிகழும் நான் கண்ணி ஆயிச்சே என்றார் வாழ்ந்துதல் அவரிடம் தூய ஆவி உன்மீது வரும் உன்னத கடவுளின் வல்லமே உன்மேல் நிழலிடும் ஆதலால் உம்மிடம் பிறகு போகும் குழந்தை தூயது அக்குழந்தை இறைமகள் எனப்படும் உம் உறவினராக எரிசுதற்கும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தளித்திருக்கிறார்

क्रीत उमक uh,